இது எங்கள் காரு. நாங்கள் ஜவாது மலைக்கு போகிறோம். ஜவாது மலை ஏறி ஏலகிரி போகிறோம். நீங்களாம் பத்து நாள் ட்ரிப்பு பிளான் பண்ணுவீங்க, நாங்கள் பத்து நிமிஷத்தில் ட்ரிப்பு பிளான் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறோம்.
இவரை நம்பி வேற நாங்க வேற போயிட்டு இருக்கோம்.
டிரைவர் டிரைவர் சிட்டிவிலே ஓட்ட மாட்டார், கூட்டின்னு வந்துக்கிறோம் மலையில் ஓட்டுறதுக்கு. இப்போதான் மலை இப்போ தான் மலை ஏற போகிறோம். ஜவாது மலை பின்னாடி தெரியுதுல்ல, ஜவாது, அதுக்கப்புறம் ஏலகிரி
வந்துச்சு.
மாமா வாய்ஸ் எடிட் பண்ணி படகு இல்லம் ஏலகிரி போட்டோஸ்.
இதோ இருக்கு பாரு. நம்மளுக்கு
ஏலகிரி ஆரம்பிச்சிருச்சு பயணம் நம்மளுக்கு.
செல்ஃபி காட்டு. எல்லாம் எங்கே போகிறோம்?
எல்லாம் ஏலகிரி போகிறோம்ல, வந்துட்டோம் ஏலகிரிக்கு.
எல்லாம் போகிறோம், எங்கே வந்துட்டோம்? மேலே தானே.
அடிவாரத்தை தொட்டாலே வந்துட்டு அர்த்தம்.
வாட்டர் பாட்டில் மேலே அளவு உண்டா?
இங்கெல்லாம் வந்துட்டு
போ போ. வேணாம் வேணாம், இது கொண்டு போதான்.
அப்போ எடுக்க போகிற அப்படியே சிஎன்ஜி ஏசி போட்ட உடனே பெட்ரோல் இல்லை, எப்போ போகும்?
பெட்ரோலை மாற்றி பெட்ரோலை மாற்றிக்கியா?
சிஎன்ஜி போட்டு ஏசி போட்டால் எப்படி எடுக்கும்?
வா.
இப்போ போகுது பார்த்தியா? சரிதா? சிஎன்ஜி லோடு இருக்கும். சரி, கே அது இதுவும் லோடு இருக்கும்.
என்ன சார் சென்டரா உட்காந்துக்கிறியா?
கொண்டை ஊசி வளைவுகள்.
ஆ நேரம்
சென்டரா வந்து நல்லா பாத்து.
பெட்ரோலே மாற்றிடுறான்.
பெட்ரோல் மாத்திரப்பா அரிச்சா?
ம்.
என்ன சார் வா வா சென்டர் வா.
என்ன ரொம்ப டேப்பரா இது? ஆ
மாமா இந்த கேன் ஏற்கனவே எங்களுக்கு சீட்டு பத்தல, உன் கேன் மூணு வச்சுக்க.
சரி கூட.
இந்தா.
ஐயோ ஐயோ ஐயோ, கணக்கு முழுக்க
ஏன்டா தண்ணி குடிக்கிறியா?
சீட்டை நல்லா படுக்க போட்டு சாவகாசமாக வந்துட்டேன்.
பைக் அந்த
சீட்டு சீட்டு நல்லா படுத்துன்னு சாவகாசமாக ஓட்டின்னு போனான்.
காரில் வந்தால் இதான் மாமா. ஏலகிரிக்கு வந்தோம்.
ஏலகிரிக்கு வந்தோம், ஒரு தைலம் வாங்கிட்டோம்.
வந்தோம்,
மாமா வந்து ஒரு தைலம் வாங்கினாரு. நாங்கள் ஒரு ஸ்டார் பண்ணோம், மசாஜ் பண்ணோம்.
ஹெட் மசாஜ் பண்ணியிருக்காங்க.
வேற ஒன்றும் அதுக்கப்புறம் இங்கே எதுவும் சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை இங்கே.
அடுத்த அடுத்த இடத்துக்கு போய் பார்க்கலாம்.
இப்போ அடுத்த இடத்துக்கு போகிறோம், அங்கே போயிட்டு சொல்கிறேன் என்ன இருக்குதுன்னு. ஒன் டே ட்ரிப்பாக தான் வந்தோம் இங்கே. ரொம்பலாம் சுற்றி பார்க்க இங்கே முடியாது, ஒன் டே ட்ரிப்பாக தான் இங்கே வந்தோம்.
ஏறு ஏறு ஏறு.
சிஎன்ஜியில் போட்டான் பப்பு வேவலை,
சீஜினா ஏற சீஜின்னு போடுறேன்.
பப்பு வேவலை சிஎன்ஜியில்.
நில ஊரமா
வெயிட் வேற இல்லைல்ல, தானா அப்படியே பக்கம் ரிக்கிது.
இல்லை தைலத்தை கொஞ்சம் மூக்கு
கண்ணாடி தொடச்சிருக்கலாம்.
வா.
தேனிங்க அரை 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 லிட்டரு
இப்போ வந்து
ஏலகிரி தைலம் வாங்கிட்டாரு.
இரநூறு
ஏலகிரி தைலங்க உங்களுக்காக
இப்போ சீசன் டைம் இல்லை மாமா, யாரும் வரல, கூட்டமும் இல்லை யாரும்.
ஹோட்டல் இல்லை
ஆமாம்,
ஏலகிரி தரேன்னு சொல்லிட்டு ஏமாந்து உட்காந்துருக்காரு.
இன்னைக்கு இல்லைல்ல. நான் அந்த ஃப்ரீயாக உள்ளே போகிறேன், உள்ளே ஃப்ரீயாக கார் எடுத்துக்கணும். இல்லை இதுக்கு ஒரு கொச்ச கொச்ச கொச்சன்னு இதாக இருக்கும்.
மீன் வறுவெல்லாம் போடுறாங்க மாமா.
தினேஷா
அது ஏதோ உயிரோடு இருக்க மாதிரி இருக்குடா மீன்.
ஆ,
எப்படி போகணும்?
சரியா ட்ரெக்கிங் மேலே போகிறோமா? வீடு போய் கிட்ட போய் பார்த்துட்டு அப்படியே கிளம்புறோம். வேற என்ன வியூ பாயிண்ட் போய் பாருங்கடா.
வியூ பாயிண்ட் போகும்போது பார்த்துக்கலாம்.
அங்கே நல்லா இருக்குமாம்மா?
நிலா ஊர்ல போயிட்டு நிலாவை பார்க்க போறோம்.
நிலாவை பார்க்கணுமோ கலாவை பார்க்கணுமோ?
கலா யாரு மாமா?
கலாவை நீ தான் பார்த்துன்னு இருக்கிற. தினேஷா கலாவை பார்க்க போற ஒரு நிமிஷம்.
அவர் எதையும் பார்க்க மாட்டார்.
நம்ம ஊரும் ஒரு காலத்துல இந்த மாதிரி தான் இருந்துச்சு.
நீங்க சொன்ன மலை அதான் சாமி மலை போகிறோம். அவர் ட்ரெக்கிங் பண்ணி போகிறோம்.